செய்திருக்காங்க. அதனால் கடவுளுக்கு ஃபஸ்ட்டு கோடான கோடி சோசுறோம். அப்புறம் நேற்று தான் கிளம்புனோம். கிளம்பி இந்த மாதிரி ஒரு i10 வண்டி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் கடவுளோட சித்தம் வந்து எங்களுக்கு வந்து i10ல் நிசான் வண்டி தான் எடுக்கணும் அப்படின்ட்டு இருந்திருக்குது. அதுவும் அண்ணன் மூலம் தான் எடுக்கணும்னு இருக்குது. உண்மையில என்ன அப்படின்னா, ஓனர்கிட்ட பேசும்போது வந்து எங்களை விட அண்ணன் வந்து அதிகமாக பேசி நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. அதாவது நாங்கள் கூட பேசுகிறது கூட கொஞ்சம் தயங்க மாதிரி இருக்குது. ஆனால் அண்ணன் எங்களுக்காக எங்களை விட அதிகமாக பேசி நல்லா கோஆப்ரேட்.
கண்டிப்பாக அடுத்த அண்ணன் சொன்ன, என் சித்தப்பா அவங்க முறைக்கு அவங்க சொன்ன மாதிரி தான். என்ன ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே அவங்க வீடியோ ரெகுலராக அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இதை பாரு தம்பி, பார்த்துட்டே இருன்னு சொல்லிட்டு நானும் எங்கெங்கெல்லாமோ பார்த்தோம். பட் இருந்தாலும் அவங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு உண்மையான இது வந்து அந்த வீடியோலாம் நாங்கள் டேரெக்டாக, அதாவது யாருமே ஆன்லைனில் அந்த மாதிரி டேரெக்டாக எதுவும் பேச மாட்டாங்க, அவங்களோட உண்மையை அப்படியே பேசுகிறாங்க. அதை நினச்சி அதுக்கப்புறம் நானும் நிறைய வீடியோ பார்த்தேன். எல்லா டைமும் ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு இருந்தோம். சரி, இன்றைக்கி ஒரு i10 நம்பி நாங்கள் வந்திருந்தோம். பட் அந்த i10 வந்து கொஞ்சம் எங்களுக்கு ஃபேவராக தெரியல. அதனால் அதுக்கு அடுத்து சரி அதுக்கு பின்னாடி இருந்த காரை இதை பார்த்தோம். இது ரொம்பவே திருப்தியாக இருந்தது. அதே போல் நாங்கள் இது நினச்சி பார்க்க முடியாத அந்த ரேட்டு இருந்தது. ஆனால் எங்களுக்காக நான் அதாவது எங்கள் நாங்கள் அவங்க இடத்துலேருந்து எப்படி பேசுவோமோ அதே போல் எங்களுக்காக அவங்க ஓனர்கிட்டருந்து பேசி ரொம்பவே ஃபேவராக எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா வெறுங்கையோடு போக மாட்டீங்க. வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் காரோட தான் போவீங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு அந்த மாதிரி ஓனர் நான் மற்றவங்களாம் பார்த்தா நிறைய பார்க்கிங் பண்ண நிறைய இருக்கும். ஆனால் அவங்க உண்மையாகவே நம்ம வீட்டுக்கு ஒரு கார் கண்டிப்பாக வேணும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்டோடு அவங்க இருந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் யார் வேணாலும் வரலாம், தைரியம் அதான் நம்பிக்கையாக வரலாம். ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக நீங்கள் வாங்க.